ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நான் மீனாட்சி சிவசங்கரன். என்னுடைய சேனல் நேம் Meenakshi sings. என்னுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை ஹிந்தி வகுப்பு எடுக்கிறதா சொல்லியிருந்தேன். வியாழக்கிழமை மனசை கவர்ந்த கதைகள் சொல்வதாக சொல்லியிருந்தேன். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை திரைப்பட பாடல் பாடுவதாக சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஹிந்தி வகுப்பு எடுக்க தயாராகிட்டேன். நீங்களும் தயாராகிக்கோங்க. ஹிந்தி வகுப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்கு ரூல்டு நோட் ஒன்று வாங்கிக்கணும், பென் ஒன்று வாங்கிக்கணும். இதுக்காக அரை மணி நேரம் செலவழிக்கணும். இதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எப்போவுமே இப்போ ஹிந்தி படிக்கிறதா இருந்தால் ஸ்போக்கன் மட்டும் படிச்சுக்கிறோம், நாங்கள் அதை மட்டும் அப்படியே தமிழில் எழுதி அப்படி மக்கர் பண்ணி அதை மட்டும் இப்போ வந்து மை காத்தாகும் அப்படின்னா நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறத நீங்கள் சும்மா நீங்கள் நான் மை காத்தா ஹூ அப்படின்னு தமிழில் எழுதிட்டு அதை ஞாபகம் வச்சுட்டு படிச்சுட்டீங்கன்னா அது பிரயோஜனமே இல்லைங்க. இந்த மை காத்தா ஹூ அப்படிங்கிறத நீங்கள் எழுத்தையும் படிச்சுக்கணும், அதை எப்படி ரீட் பண்ணுறதையும் படிச்சுக்கணும். படித்தாதான், அதாவது எழுத்து மொழி, மொழிப்பயிற்சி ரெண்டுமே, எழுத்து பயிற்சி மொழிப்பயிற்சி ரெண்டையும் நீங்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டாதான் நீங்கள் பேச்சு பயிற்சி வரும்போது நல்லாயிருக்கும், நல்லா தெளிவாக படிச்சுக்கலாம். ஆனால் டைரெக்டாக ஸ்போக்கன் நாங்கள் படிச்சுக்கிறோம், அப்போ அந்த இதை மட்டும் மக்கர் பண்ணி படிக்கிறது பிரயோஜனமே இல்லைங்க. அதனால எழுத்து பயிற்சி மொழி பயிற்சி ரெண்டையும் 2 வாரத்தில் முடிச்சிடலாம். இப்போ நான் இன்றைக்கி எடுக்கிறேன்னா நீங்கள் அடுத்த வாரம் தயாராகிக்கங்க அடுத்த கிளாஸுக்கு. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நான் சொல்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சிருங்க. டெய்லி இதுக்காக அரை மணி நேரம் செலவழிச்சிருங்க டெய்லி. நீங்கள் இதை படிச்சுட்டு உங்கள் குழந்தைகளுக்கும் எடுக்கலாங்க. இன்றைக்கி குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து வீக்லி வந்து 2 பீரியட் தான் இருக்கும். அப்போ அந்த 2 பீரியடுங்கும் போது அவங்களால வந்து எல்லாத்தையும் கவர் பண்ண முடியாது, அவங்களால படிக்க முடியாது, தெரியாது. நிறைய குழந்தைகளுக்கு ஹிந்தி வந்து ரீட் பண்ண தெரியாது, ரொம்ப மார்க் குறைவாக வாங்குவாங்க. ஏன்னா என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், ஏன்னா எங்கிட்ட வந்து டியூஷன் சேர்க்குறாங்க இல்லையா, அதை வச்சு சொல்கிறேன் நான். அப்போ அந்த வீக்லி 2 பீரியட்ஸ் பத்தாது, அவங்க கொடுக்கவும் மாட்டாங்க. தமிழ் மற்ற சப்ஜெக்ட்ஸ்க்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போ ஹிந்தி அப்படிங்கும்போது வாரத்தில் 2 நாள் தான் இருக்கும். இதில் வந்து +2 கவர்மெண்ட் படிக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு தனியாக இருக்கும், அது டெய்லி ஹிந்தி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகள் நல்லா படிக்காங்க. ஆனால் இந்த வீக்லி 2 பீரியட்ஸ் தான் அப்படிங்கிற குழந்தைகளுக்கு வந்து தெரியாது, உண்மை புரியாது, வாசிக்கிறதுக்கு அவங்க வந்து டல்லாக தான் இருப்பாங்க, ஹிந்தி மார்க் குறைவாக தான் இருக்கும். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, தினமும் நீங்கள் வந்து எழுத்து பயிற்சி மொழி பயிற்சி நீங்கள் படிச்சுக்கிட்டு அப்படியே உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லித்தரலாம். அந்த குழந்தைகளுடைய புக்கை வாங்கி நீங்கள் வாசித்து பாருங்கள். அவங்களுக்கு தெரியாத நீங்கள் சொல்லலாம். நீங்களும் டியூஷன் எடுக்கலாம். என்னுடைய வகுப்பு மூலமாக நீங்கள் வந்து நல்லா இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். என்னுடைய வகுப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு நான் எடுக்க தயாராக இருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு வாரம், இப்போ இந்த வாரம் நான் வந்து உங்களுக்கு எழுத்துக்களை சொல்லித்தரேன். இந்த எழுத்துக்களை நல்லா தெளிவாக படித்து அடுத்த வாரம் வரத்துக்குள்ளே நீங்கள் அதெல்லாம் தினமும் ஒரு அரை மணி நேரம் எழுதி எழுதி பாருங்கள். அடுத்த வார கிளாஸில் உங்களுக்கு வார்த்தைகள் வரும்போது அதை வந்து எழுதி பாருங்கள். இப்படி 2 வாரம் போதுங்க, நீங்கள் வந்து ஒரு புக் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவிற்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. ஒரு ரூல்டு நோட்டும் பென்னும் எடுத்துக்கோங்க. எப்போவுமே ஹிந்தி எழுத்துக்கள் வந்து கோட்டை ஒட்டி கோட்டுக்கு கீழே தான் இருக்கணும். வந்து எப்படி எப்படி எழுதுறதுங்கிறத ஸ்கூலில் எப்படி நடத்துகிறோமோ அதே மாதிரியே போர்டு போட்டு உங்களுக்கு எப்படி எழுதுறதெல்லாம் வந்து தெளிவாக சொல்லித்தரேன். போர்டு போட்டே சொல்லித்தரேன். நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் வந்து இது உங்களுக்கு என்ன இதை வந்து என்ன தெரியலைனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு சொல்லித்தர தயாராக இருக்கேன். நீங்கள் வந்து வாசித்தல் சரி, எழுத்தும் சரி, எப்படி வந்து உச்சரிக்கணும் எல்லாமே நான் தெளிவாக சொல்லித்தரேன். நீங்கள் இந்த கிளாஸை பயன்படுத்திக்கோங்க. இப்போ வந்து வீடியோ இப்போ போடுறேன். அந்த வீடியோவில் நான் எப்படி எப்படி எழுதுறது, எப்படி வந்து அதெல்லாம் வந்து உச்சரிக்கிறது எல்லாமே சொல்லித்தரேன். நீங்கள் அதை பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி.